திருவிழாவாக நாம் பார்க்க வேண்டும். கிறிஸ்மஸை ஒரு ஆடம்பரத்திற்காக பாரம்பரியமாக கொண்டாடுகிற விழாவாக இல்லாமல் தேவ மகிமையின் திருவிழாவாக நாம் பார்க்க வேண்டும். இந்த தேவ மகிமை வெளிப்பட்ட இடம்தான் எது? இந்த எப்ராத்தா. எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிலிருந்து புறப்பட்டு வருவார் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அப்போ பாருங்கள், எப்ராத்தா அந்த யூதேயாவில் உள்ள அநேக ஊர்களிலே சிறியதாய் எண்ணப்பட்ட ஒரு சிற்றூர். இந்த பெத்லகேமுக்கு இன்னொரு ஒரு பேர் தான் எப்ராத்தா. அதனால தான் நம்ம பார்க்குறோம், எப்ராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே என்று சொல்லி நாம் வாசித்தோம். இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் பெத்லகேம் அப்படின்னு இரண்டு ஊர் இருந்தது. இரண்டு பெத்லகேம் என்று சொல்லி இருந்தது. ஒன்று கலிலேயாவில் உள்ள பெத்லகேம், இன்னொன்று இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த யூதேயாவில் உள்ள பெத்லகேம். அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பெத்லகேம்னு ரெண்டு ஊர் இருந்ததுனால தான் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி, யூதேயாவில் உள்ள எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமிலே இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, இந்த மீகா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை அவர் எந்த இடத்திலே பிறப்பார் என்பதை துல்லியமாக அவர் கணித்து வைத்திருக்கிறார். இந்த எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேம் ஊர் வந்து யூதேயாவிலே இருக்கக்கூடிய ஒரு ஊர். அதனால தான் நம்ம இங்கே பார்த்தோம், யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யூதேயாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், எருசலேமுக்கு அருகான ஒரு ஊராக இந்த பெத்லகேம் அமைந்திருக்கிறது. இது தாவீதினுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊராகவும் இருக்கிறது. தாவீதின் வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். தாவீதினுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு ஊராகவும் இந்த யூதேயாவில் உள்ள பெத்லகேம் காணப்படுகிறது. இந்த பெத்லகேமினுடைய பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து என்ன, பெத்லகேமுக்கு என்ன அர்த்தம்? அப்பத்தின் வீடு என்று சொல்லி அர்த்தம். அப்பத்துக்கு குறைவில்லாத ஒரு ஊராக இந்த பெத்லகேம் காணப்பட்டது. ஒரு செழிப்பான ஒரு தேசமாக காணப்பட்டது. இதை அப்பத்தின் வீடு அல்லது உணவின் இடம் என்று சொல்லி கூட நம்ம வந்து சொல்ல முடியும். அதுக்கு இந்த பெத்லகேமுக்கு இன்னொரு ஒரு பேரும் உண்டு, அது போரின் வீடு. போர் சொல்கிறாங்க இல்லையா, போர் செய்வாங்க, யுத்தம் செய்வாங்க இல்லையா, அந்த போரின் வீடு என்று சொல்லி கூட சொல்ல முடியும். எபிரேய மொழியில் இதை நம்ம பார்க்கும்போது அதை வந்து ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். பெத்லகேமை பெத் லகேம் என்று சொல்லி இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். பெத் என்றால் வீடு என்று சொல்லி அர்த்தம், லகாம் என்றால் போரிடுதல் என்று சொல்லி அர்த்தமாகிறது. இதே லகாம் என்பதற்கு சாப்பிட்றது அல்லது உணவை பயன்படுத்துதல் என்று சொல்லி கூட இன்னொரு ஒரு பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் பெத்லகேம் வீடை அப்பத்தின் வீடு அல்லது போரின் வீடு என்று சொல்லி இரண்டு அர்த்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஊராக இந்த பெத்லகேம் இருக்கிறது. இந்த அர்த்தங்கள் போரிடுதல் மற்றும் உண்ணுதல், இது இரண்டுமே ஒரு விதத்தில் ஒன்றோடொன்று தொடர்புடையதாக தான் இருக்கிறது. இரண்டுமே ஒன்றுக்கொன்று நெருக்கமுடையதாக, ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்பதை உணர்த்துகிறது. இந்த வீடு என்பது ஒரு குடும்பத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. விசேஷமாக ஒரு குடும்பத்தினுடைய தந்தை, அதாவது அந்த வீட்டினுடைய அதிகாரத்தை படைத்தவர், ஆளுமையை படைத்தவர் யாருன்னு சொல்லுவாங்க? பொதுவாகவே தந்தை தான். ஒரு வீட்டில் உள்ள ஆண் அல்லது தந்தை, வீட்டு தலைவன், இவர் தான் என்ன செய்வார்? அதிகாரத்தை உடையவர்களாக இருப்பாங்க. அப்போ பாருங்க, இந்த எல்லா அர்த்தங்களையும் நம்ம பார்க்கும்போது இயேசுவின் பிறப்பிடத்தை மட்டுமல்ல, இயேசு யார் என்பதையும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பெத்லகேம் என்பதற்கான அர்த்தத்தை நம்ம பார்த்தோம், அப்பத்தின் வீடு அல்லது உணவின் இடம் என்று சொல்லி. இன்னொரு ஒரு இடத்துல குடும்பம், வீடு. அப்போ அந்த குடும்பத்தினுடைய தலைவருடைய ஆளுமை, அதிகாரம், இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது தான் இயேசுவினுடைய பிறந்த இடம். இப்போ நம்ம எதை பார்க்கிறோம் என்றால், எப்ராத்தா என்பது ஒரு சின்ன ஊர் தான். நம்ம பார்த்தோம், ஆயிரங்களுக்குள் சிறிய ஒரு ஊர் தான் அந்த எப்ராத்தா. அது எப்படியாக மேன்மை அடைந்தது என்பதை குறித்து தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமிலே பிறந்த இயேசுவானவர் நமக்கு உயிரளிக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறார். நம்ம உயிர் வாழ்வதற்கு என்ன தேவை? உணவு தேவை. அப்போ ஆவிக்குரிய வகையில் நாம் பார்க்கும்போது இந்த பெத்லகேம், அதாவது யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் பிறந்த இயேசுவானவர் ஒரு வகையில் நமக்கும் ஆவிக்குரிய ஜீவனை கொடுக்கிறவராக, ஆவிக்குரிய உயிரை கொடுக்கிறவராக அவர் பிறந்திருக்கிறார். அதே சமயத்தில் நம்முடைய ஆவிக்குரிய போராட்டங்களிலும் அவர் அதிகாரம் உடையவராக, ஆளுமை உடையவராக நமக்காக என்ன செய்கிறார்? ஜெயம் தருவதற்காக அவர் சாத்தானோடு போரிடக்கூடியவராக இருக்கிறார். இந்த எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேம் முதலாவதாக சிறியதாய் எண்ணப்பட்ட ஊர். அதை தான் நம்ம மீகா 5:2 நம்ம வாசித்தோம். மனிதனுடைய பார்வையில் எப்ராத்தாவினுடைய பெருமை பேசவே தகுதியற்ற ஒரு ஊராக இருந்திருக்கிறது. அதாவது ஒரு சிறிய ஊராக, பேச தகுதியற்ற ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் தேவன் பாருங்க, எருசலேம் வந்து பெரிய எருசலேம், அந்த பெரிய எருசலேமை விட்டு சிறிய எப்ராத்தாவை தான் கர்த்தராகிய தேவன் தேர்ந்தெடுத்தார். எருசலேமை தேர்ந்தெடுத்திருக்கலாம், அல்லது யூதேயாவில் எத்தனையோ பெரிய பெரிய ஊர்கள் இருந்திருக்கலாம். ஆயிரங்களில் சிறியது தான் இந்த எப்ராத்தா என்று சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த 1000 ஊர்களை ஏதாவது ஒரு பெரிய ஊரை தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் எருசலேமெல்லாம் விட்டுட்டு, பெரிய பெரிய ஊர்களெல்லாம் விட்டுட்டு அந்த சிறிய எப்ராத்தாவை தேவனாகிய கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். இந்த Christmas சொல்லக்கூடிய இந்த Christmas நாளிலே நாம் இந்த காரியத்தின் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முதல் பாடம் என்ன என்று பார்க்கும்போது, தேவன் சிறிய காரியத்தை என்றைக்கும் தள்ளுகிற தேவன் அல்ல. ஒருவேளை நம்முடைய உற்றார் உறவினர்களால், நம்முடைய ஊராரால், நம்முடைய சொந்த பந்தங்களால் நாம் சிறுமையானவர்களாக எண்ணப்படலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் தள்ள மாட்டார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன், எளியவனை உயர்ந்த அடைக்கலங்களிலே நிறுத்துகிற தேவன், குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அப்போ பாருங்க, எத்தனையோ பெரிய பெரிய ஊர்கள் இருந்தாலும் அந்த சிறிய எப்ராத்தாவை தேவன் பெரிய ஆண்டவர் பிறக்கக்கூடிய இடமாக அவர் தேர்ந்தெடுத்தார். அப்போ சிறியதை ஒருபோதும் தள்ளாத தேவன் நம்முடைய தேவன். இரண்டாவதாக நாங்கள் பார்க்கும்போது இயேசு பிறந்த சமயம் எப்பொழுது என்று பார்த்தால் வாக்குத்தத்தம் நிறைவேறின அந்த இரவு நேரத்திலே இயேசுவானவர் பிறந்தார். இதை எங்கே நம்ம பார்க்கும்போது 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கும்போது உன்னிடத்திலிருந்து இஸ்ரவேலை ஆளுகிறவர் வெளிப்படுவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக சொன்ன வாக்குத்தத்தம் ஒரு குளிர்ந்த இரவிலே ஒரு தெய்வீகமான குழந்தையினுடைய, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய அழுகுரலால் அந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறினதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ தீர்க்க தரிசனம் நிறைவேறின நேரம் அந்த இரவு நேரம், இருண்ட நேரத்தில் தீர்க்க தரிசனம் நிறைவேறினது. அப்போ பாருங்கள், ரெண்டாவதாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம், Christmas என்பது வாக்குத்தத்தங்கள். தேவனாகிய கர்த்தர் நமக்கு வேதத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் தூங்காமல் நிறைவேறக்கூடிய காலம்தான் கிறிஸ்து பிறப்பினுடைய காலமாக இருக்கிறது. கர்த்தர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது தொழுவத்தில் வெளிப்பட்ட ராஜா இயேசுவானவர் ஒரு பெரிய அரண்மனையில் அவர் என்ன செய்யலை, பிறக்கலை. ஒரு ராஜ அரண்மனையில் ஒரு மாட மாளிகையில் அவர் பிறக்கலை, தொழுவத்திலே அவர் வெளிப்பட்டார். இதுவும் வாக்குத்தத்தமாக, அதாவது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட காரியம்தான். ராஜாதி ராஜாவாய் இயேசு கிறிஸ்து ஒரு பொன் மஞ்சத்தில் அல்ல, பொன்னணையிலே அவர் கிடத்தப்பட்டார். அரண்மனை வாசலில் அல்ல, தேவ வாசலிலே தேவனுடைய மகிமை அங்கு வெளிப்பட்டது. அவர் மனித உருவெடுத்து அங்கு வெளிப்பட்டார், மகிமையின் தேவனாக வெளிப்பட்டார். அதனால் அந்த மண் மேன்மை அடைந்தது. எப்ராத்தா என்கிற அந்த ஊரினுடைய, அந்த பெத்லகேம், எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேம் அந்த ஊரினுடைய மண் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் நிமித்தம் மேன்மை அடைந்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்ததாக எப்ராத்தா மேன்மைப்படுத்தப்பட்டது. எப்ராத்தாவினுடைய மேன்மை, அதாவது எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேம் அதனுடைய மேன்மை அதனுடைய அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்களில் அல்ல, அங்கு பிறந்த இயேசு கிறிஸ்துவினால் தான் இந்த பெத்லகேம் மேன்மையாக எண்ணப்பட்டது. அநேக இடங்களில் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கலாம், ஆனால் எல்லா இடமுமே மேன்மை அடையலை. பெரிய பெரிய ஊர்களாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய நகரங்களில் அநேக பெரிய பெரிய கட்டடங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கட்டடங்கள் எல்லாம் மேன்மையாக, அந்த கட்டடங்கள் இருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் மேன்மையாக எண்ணப்படலை. இயேசு கிறிஸ்து, மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த சிறிய எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேம் தான் மேன்மை அடைந்த மண்ணாக காணப்பட்டது. இந்த மேன்மைக்கு காரணம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு தான். சிறிய ஊர் தான் உலகத்தினுடைய நம்பிக்கை ஸ்தலமாக இன்றைக்கும் விளங்குகிறதாக இருக்கிறது. தேவன் வருகிற இடம் அபகீர்த்தி நிறைந்த இடமல்ல, அது மகிமையின் மேடாக மாறும். ஐந்தாவதாக நாம் பார்க்கும்போது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் Christmas என்பது நாம் புறக்கணிக்கப்பட்ட எப்ராத்தாவாக, ஒருவேளை நாம் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். பலரால் புறக்கணிக்கப்பட்ட ஊர் தான் அந்த எப்ராத்தா. ஏன்னா சின்ன ஊர், கொஞ்சம் ஜனங்கள் தான் இருப்பாங்க, பொருளாதார வளர்ச்சி இல்லாத ஒரு ஊராக இருந்திருக்கிறது. அப்போ பாருங்கள், அதை அநேக ஜனங்கள் புறக்கணித்திருக்கிறாங்க. இன்றைக்கும் நம்மை புறக்கணிக்க அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. நாம் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். மதிப்பில்லாத ஒரு தொழுவத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இன்றைக்கு நாமும் மற்றவர்களால் மதிக்கப்படாத சூழ்நிலையில் நாம் காணப்படலாம். அவர் பிறந்த இரவு நேரம் வெறுமையான இரவு. பகல் நேரத்தில் தான் ஜனங்கள் நடமாடுவாங்க. அவர் இரவு நேரத்தில் அவர் பிறந்திருக்கிறார். ஆள் நடமாட்டம் இல்லாத, ஜனக்கூட்டம் இல்லாத, எல்லாரும் தூங்குகின்ற இரவில் தான் என்ன செய்திருக்கிறார், இயேசுவானவர் பிறந்திருக்கிறார். அப்போ அது ஒரு வெறுமையான இரவாக யோசேப்புக்கும் மரியாளுக்கும் இருந்திருக்கும். அதுபோன்ற நம்முடைய வாழ்க்கையிலும் வெறுமையான காரியம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் கிறிஸ்து நம்மில் பிறந்தார் என்றால் எப்ராத்தா எப்படி மேன்மைப்பட்டதோ, அந்த தொழுவத்தினுடைய மண் எப்படி மேன்மையாக எண்ணப்பட்டதோ, அந்த இரவு எப்படி ஒளிர்ந்ததோ, அதே போல வெறுமையாக எண்ணப்பட்ட நாமும் ஒளிர்கிறவர்களாக கர்த்தராகிய தேவன் நம்மை என்ன செய்வார், மாற்றுவார். எப்பொழுது? கிறிஸ்து நம்மில் பிறக்கும்போது மதிப்பில்லாத நம்மையும் மதிப்புடையவர்களாக அவர் மாற்றுவார். மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய நம்மையும் கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு முன்பாக ராஜாதி ராஜா எப்படி மகிமையின் ராஜாவாக அரசாண்டாரோ அதை போல கர்த்தராகிய தேவன் நம்மையும் மகிமையினாலே முடிசூட்டுவார். பாருங்கள், Christmas செய்தி நமக்கு சொல்ல வருவது, அதாவது இந்த காரியத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமை குறித்து விசேஷமாக ஒரு 3 காரியத்தை நாம் பார்த்துருக்குறோம். புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடம், இரண்டாவதாக அற்பமாக எண்ணப்பட்ட வெறுமையான ஒரு இரவு என்று சொல்லி நம்ம பார்த்தோம். மூன்றாவது மதிப்பில்லாத ஒரு இடமாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்த்தோம். இப்படியாக இந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இருப்போம் என்றால் கர்த்தராகிய தேவன் நம்மையும் மகிமைப்படுத்துகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையிலே நிறைவாக்குகிறவராக அவர் காணப்படுகிறார். கிறிஸ்து இயேசு மகிமையாக எப்படி பிறந்தாரோ, அவர் பிறந்த ஊரை எப்படி மகிமையாக ஏற்படுத்தினாரோ, அதே போல் நம்மையும் மகிமையாக அவர் நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். எப்ராத்தா மேன்மை அடைந்ததற்கான ஒரு காரணம் அங்கு இயேசுவானவர் மனித உருவெடுத்து பிறந்ததுனால்தான். இந்த காலத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக காசா பகுதியில் வெடித்த போர் நிமித்தமாக இஸ்ரேலிய அரசாங்கம் Christmas கொண்டாட்டங்களை தனது கட்டுப்பாட்டில் இருக்கும் பெத்லகேம் நகரில் தடை செய்து இருந்தது. இந்த 2025 டிசம்பர் மாதத்தினுடைய முதல் வாரத்திலிருந்து அந்த தடை நீக்கப்பட்டிருக்கு. காரணம், இயேசு பிறந்த இடமாக கருதப்படும் அந்த பெத்லகேம் நகரின் ஒரு குகைக்கு மேலே அமைந்துள்ள தேவாலயம் கிறிஸ்தவ பெருமக்களினுடைய ஒரு பழமையான மற்றும் புனிதமான வழிபாட்டு ஸ்தலங்களில் ஒன்றாகும். இயேசு பிறந்தார் இல்லையா, அந்த பிறந்த அந்த நகரினுடைய அந்த இடத்தினுடைய குகைக்கு மேலே ஒரு பெரிய கோயிலை அவர்கள் கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலை ஒரு புனித ஸ்தலமாகவும் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறாங்க. இந்த தடைகள் நீக்கப்பட்டிருக்கிறதுனால இப்பொழுது பெரிய பிரம்மாண்டமாக குடிலை ஜோடித்து Christmas கொண்டாட்டங்கள் அங்கே வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பெத்லகேம் நகரினுடைய முக்கியமான நிகழ்வுகள், அம்சங்கள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும்போது விளக்குகள் மற்றும் அலங்காரங்கள், நிறைய வண்ண வண்ண விளக்குகள், அலங்காரங்கள் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. Christmas மரம் என்று சொல்லி இருக்கும். மக்கள் அதிகமாக அங்கு பங்கேற்பாங்க. நம்பிக்கையினுடைய செய்தி, விசுவாச செய்தி அங்கு வந்து கொடுக்கப்படும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக பொருளாதார மீட்சி, அதாவது அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய விசுவாசம். Christmas நாளில் இப்படியாக நாம் ஒன்று சேர்ந்து தேவனை ஆராதித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி நம்ம பொருளாதாரத்தில் முன்னேறி நம்ம போக முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளாக இருக்கும். இது எல்லாவற்றையும் கொண்டு வருவது அந்த இயேசு கிறிஸ்து பிறந்த மகிமையின் தேவன் பிறந்த அந்த சிறிய ஊரான எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேம் தான். இதன் மூலமாக, அதாவது சின்ன ஊர் தான், ஆனாலும் இஸ்ரவேலை ஆளுகை செய்கிற தேவனானவர் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த சின்ன ஊரில் தான் அவர் பிறந்தார். தேவனுடைய ஆளுகை என்பது ஆயுதத்தின் பலத்தால் அல்ல, கத்திகளின் பலத்தால் அல்ல, துப்பாக்கிகளின் பலத்தால் அல்ல, மாறாக பணிவின் வழியாக, அதாவது தாழ்மையின் வழியாக நிறுவப்பட்ட ஒன்றுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆளுகை. இயேசு கிறிஸ்து பாவத்தை வீழ்த்தும் இரட்சகராக பிறந்த ஊர் தான் அந்த எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேம். அந்த பாவத்தை வீழ்த்தும் இரட்சகர் பிறந்த ஊரில் அழுகையின் நிலம் என வர்ணிக்கப்பட்ட ராகேல் அழுதாள். அந்த பாடலை கூட வேதத்தில் நம்ம பார்க்க முடிகிற ராகேல் பாடின பாடல் என்று சொல்லி கூட நம்ம வேதத்தில் நம்ம பார்க்க முடியும். அப்போ பாருங்கள், இப்படியாக மண்ணில் விழுந்த கோதுமை மணியாம் மண்ணுருவான இயேசு பலரை ஜீவனுக்குள் அழைக்கிற நாள் தான் இந்த Christmas நாள். இன்றைய நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும்படிக்காக தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். ஜனங்களுக்குள்ளாக கர்த்தராகிய தேவன் மனமாற்றத்தை கட்டளையிட வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நிகழ்வை தியானித்து அந்த பெத்லகேமில் பிறந்தவரை நாம் தியானித்து, எப்படி பெத்லகேமில் பிறந்த இயேசுவால் அந்த பெத்லகேம் மகிமைப்படுத்தப்பட்டதோ அதுபோல நம் மூலமாக நம்முடைய உள்ளத்தில் இயேசுவானவர் பிறந்தார் என்றால் நம் மூலமாக இயேசுவானவர் மகிமைப்படுவார். அதற்கு நாம் இடம் கொடுப்போம். உள்ளத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒவ்வொருவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படிக்காக நாம் அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். இந்த Christmas நாளிலே நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்திலே நாம் வந்திருக்கிறோம். இன்னும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ ஜனங்கள் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளத்திலே அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ குடிலை அமைத்து Christmas மரத்தை வைத்து புது உடைகளை உடுத்தி Christmas கொண்டாடுவது அல்ல. Christmas என்பது உள்ளத்திலே ஒவ்வொருவரும் எப்பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, யார் ஒருவருடைய உள்ளத்திலே கிறிஸ்து பிறக்கிறாரோ அன்றைக்கு தான் அவர்களுக்கு Christmas. எப்படி அந்த எப்பிராத்தா மேன்மைப்படுத்தப்பட்டதோ அதுபோல் சிறுமைப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களும் கர்த்தருடைய பிறப்பின் வாயிலாக மேன்மைப்படுத்தப்படுவாங்க. நாம் தொடர்ந்து நம்ம அதற்காக நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட கிறிஸ்து பிறப்பை குறித்த ஒரு பாடலுக்கு பிள்ளைகள் நடனமாடவிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து நம்ம கர்த்தருக்குள்ளாக நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த Christmas நாளிலே ஒவ்வொருவரையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆடுகிறார்கள்.
அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. ஹா! அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. நம் ஹீரோ வந்தாச்சே, ஹே, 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருப வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே, ஹே, ஹே, ஹே. உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருப வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே.
ஆஹா, அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசில் பறக்குதே. நம் ஹீரோ வந்தாச்சே, ஹே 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 ஹே.
உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருப வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே, ஹே, ஹே, ஹே.
உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருப வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. A child's born, Son of God, great name of Jesus Christ. Heaven's praise with angels song. We're gonna jump to.
அன்பாலே உலகை ஆள மீட்பர் வந்தாரே, உன் கல் நெஞ்ச தூக்கி போட்டு அன்ப காட்டுடா.
அன்பாலே உலகையாள மீட்பர் வந்தாரே, உன் கல் நெஞ்ச தூக்கி போட்டு அன்ப காட்டுடா.
அட விரட்டி விரட்டி காதல் பண்ணா ஒண்ணு ஓடும்டா, தேடி வந்தவர காதல் பண்ணா வாழ்க்கை மலரும்டா. உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருப வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே. ஹே ஹே ஹே.
உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருபை வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. தோத்தவனும் வீழ்ந்தவனும் கண்ணை தொடச்சுக்கோ, நீ தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் அவரை புடிச்சுக்கோ.
ஆற யாரு கல்லு முள்ளு பாலிடிக்ஸ் எல்லாம் தள்ளி வைங்கடா, இல்லைன்னா ஹீரோ வந்து ஒன்ன ஓரம் தள்ளி பாப்பாருடா. உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருப வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே. ஹே ஹே ஹே.
உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருபை வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. உலகில் வெளிச்சம் வந்துட்டு பிரைட்டா, புது கிருபை வந்துட்டு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. சம வாழ்க்கை தந்தாரே தந்தாரே. ஏ ஏ.